ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மருத்துவ குணம் கொண்ட மிளகு தக்காளி கீரை கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப் கீரையை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், ரெண்டு பொரிஞ்சதும் தட்டி வச்சுருக்க 2 வெள்ளைப்பூடையும் அதிலோட சேர்த்துக்கோங்க. இப்போது காரத்துக்காக ஒரே ஒரு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் வதங்கினதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் போட்டுருங்க. பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ தட்டி வச்சுருக்க வெள்ளைப்பூடை அதில் சேர்த்துக்கோங்க. இது ஒரு கிண்டி கிண்டினதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் இதோட ஆட் பண்ணி நல்லா வதங்க விடுங்க. தக்காளி நல்லா வதங்கி வரணும். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா பேஸ்ட் பதத்துக்கு வரணும். வந்ததுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுருக்கு. நல்லா பெரட்டிடுங்க, மசாலா வாசனை போகட்டும். அதுக்கப்புறம் நறுக்கி கழுவி வச்சுருக்க கீரையை அதோட ஆட் பண்ணுங்கள். கீரை நல்லா வெந்து வரட்டும். நல்லா வதங்கணும், வெந்து வரணும். இதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருக்க பாசிப்பருப்பை இதோட சேர்த்துக்க வேண்டியதுதான். சேர்த்து நல்லா கைவிடாமல் கிண்டுங்க. பார்த்துக்கிட்டு உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. பருப்பு, மசாலா, கீரை எல்லாம் நல்லா ஸ்மஜ்ஜாகி நல்லா கொதிச்சு வரணும். இப்போ அவ்வளோதான், நமக்கு தேவையான மணத்தக்காளி கீரை கூட்டு ரெடி. இதோட லாஸ்ட்டாக நீங்கள் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. இது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். புளிக்குழம்பு வச்சோம்னா அதுக்கும் தொட்டுக்கலாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். மிளகு தக்காளி கீரை கூட்டு வந்து வயிற்று புண்ணு, அல்சரு, வாய் புண்ணு இதெல்லாம் இருக்கவங்க இதை வாரத்தில் 3 நாள் எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக எல்லாமே குணமாகும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மணத்தக்காளி கீரை கூட்டு.